நம்மளோட சேனலில் வீடியோ போட்டோன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அது கூட ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுக்கங்க. சரி வாங்க சரி வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு ஊரில் மகேந்திரன் எனும் பண்ணையார் ஒருவர் இருந்தார். அந்த ஊரில் அவருக்கு பெரும்பாலான நிலங்கள் இருந்தன. அவரிடம் முனியன் என்ற உழவன் வேலை பார்த்து வந்தான். அவனுக்கு குடிசை ஒன்றும் சிறிதளவு நிலமும் இருந்தன. பண்ணையாரிடம் வந்த அவன், ஐயா, எல்லா நிலத்திலும் உழுது விதை நட்டு விட்டார்கள். என் நிலம் மட்டும்தான் வெறுமனமே உள்ளது. நீங்கள் சிறிது தானியம் தாருங்கள். என் நிலத்திலும் விதத்தை விதைத்து பிறகு நட்டு விடுகிறேன் என்றான். என் நிலத்திலேயே உழுது பயிரிடு, சொந்தமாக பயிரிட வேண்டாம். பண்ணையாராகும் ஆசையை விட்டுவிடு, கூலியாளாகவே இரு, அரை வயிற்று கஞ்சியாவது கிடைக்கும் என்று கோபத்துடன் சொன்னார் அந்த பண்ணையார். சோகத்துடன் வீடு திரும்பினான் அவன். தன் மனைவியிடம், நாம் வளம் பெறுவது பண்ணையாருக்கு பிடிக்கவில்லை, தானியம் தர மறுத்து விட்டார். நீயும் நம் குழந்தைகளும் எப்போதும் போல பட்டினி கிடைக்க வேண்டியதுதான், இதுதான் நம் தலைவிதி என்று வருத்தத்துடன் கூறினான். அவர்கள் குடிசையில் குருவி ஒன்று கூடு கட்டியது. இதை பார்த்த அவன் மனைவி, நம் குடிசை புயலுக்கு மழைக்கு எப்போது விழுமோ என்று நாம் அஞ்சுகிறோம். இங்கு வந்து குருவி கூடு கட்டுகிறது பாருங்கள் என்று கணவனிடம் சொன்னாள். பாவம், வாய் பேச முடியாத அது உயிர் நிலைமை புரிந்தவுடன் அதுவே இங்கிருந்து போய்விடும், நாம் அதற்கு தொல்லை செய்ய வேண்டாம் என்றான் அவன். கூட்டில் அந்த குருவி நான்கு முட்டைகள் இட்டது. நான்கும் குஞ்சுகளாயின. திடீரென்று அந்த குருவி கூட்டுக்குள் ஒரு பாம்பு ஒன்று நுழைந்தது. குருவி குஞ்சுகளை பிடித்து சாப்பிடத் தொடங்கியது. அவை அலறின. அங்கு வந்த உழவன் பாம்பை அடித்து கொன்றான். அதற்குள் அது மூன்று குஞ்சுகளை தின்றுவிட்டது. தரையில் விழுந்த ஒரு குஞ்சு மட்டும் உயிரோடு விழுந்தது. அதை அன்போடு எடுத்தான் அவன். அதன் கால் உடைந்திருப்பதைக் கண்டு அதற்கு கட்டு போட்டான். அதை மீண்டும் கூட்டிலேயே வைத்தான். வேளா வேளைக்கு உணவு தந்தான். சில நாட்களில் அந்த குருவியின் கால்கள் சரியாயின. அங்கிருந்து அது பறந்து சென்றது. உழவனும் குடும்பத்தினரும் வறுமையில் வாடினார்கள். இப்படியே அரை வயிறு சாப்பாடு எவ்வளவு காலம் வாழ்வது, நமக்கு விடிவே கிடையாதா என்றாள் மனைவி. அப்பொழுது அவர்கள் வீட்டு கதவை யாரோ தட்டும் ஓசை கேட்டது. கதவை திறந்தான் அவன். அவன் வளர்த்த குருவி வெளியே இருந்தது. அதன் வாயில் ஒரு விதை இருந்தது. அதை அவன் கையில் வைத்தது. இதை உன் வீட்டு தோட்டத்தில் நடு, சிறிது நேரத்தில் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு பறந்தது அந்த குருவி. மீண்டும் வந்தது அது. இன்னொரு விதையை தந்தது. இதை உன் வீட்டு முன்புறத்தில் நடு என்று சொல்லிவிட்டு பறந்தது. மூன்றாம் முறையாக வந்து அது இன்னொரு விதையையும் தந்தது. இதை சன்னலோரம் நடு, என் மீது காட்டிய அன்பிற்கு நன்றி என்று சொல்லிவிட்டு பறந்து சென்றது. குருவி சொன்னபடியே மூன்று விதைகளையும் நட்டான் அவன். மறுநாள் காலையே அங்கே மூன்று பெரிய பூசணிக்காய்கள் காய்த்திருந்தன. இதை பார்த்து வியப்படைந்தான் அவன். தோட்டத்தில் இருந்த பூசணிக்காயை வீட்டிற்கு கொண்டு வந்தான். அதை இரண்டு துண்டாக வெட்டினான். என்ன வியப்பு! அதனுள் இருந்த விதவிதமான உணவுப் பொருட்கள் வந்தன. சுவையான அவற்றை எல்லோரும் மகிழ்ச்சியாக உண்டனர். மீண்டும் அந்த பூசணிக்காயை ஒன்று சேர்த்தனர். பழையபடி அது முழு பூசணிக்காயாக ஆனது.
மகிழ்ச்சி அடைந்த அவன், இது மந்திர பூசணிக்காய், நமக்கு உணவு தேவைப்படும் போது பிளந்தால் உணவு கிடைக்கும், மீண்டும் சேர்த்து விட்டால் பழையபடி ஆகிவிடும், இனி நமக்கு உணவுக்கு பஞ்சமே இல்லை என்றான். வீட்டின் முன்புறத்தில் ஒரு பூசணிக்காய் உள்ளது, அதை கொண்டு வாருங்கள், அதற்குள் என்ன இருக்கிறது என்று பார்த்து விடலாம் என்றாள் மனைவி. அந்த பெரிய பூசணிக்காயை உருட்டி கொண்டு வந்தாள் அவன். கத்தியால் அதை வெட்டினான். உள்ளிருந்தது அழகான ஆடைகள், விலையுயர்ந்த மணிகள் கொட்டின. சன்னலோரம் இருந்த மூன்றாவது பூசணிக்காயையும் கொண்டு வந்து வெட்டினான். அதற்குள் இருந்தது பொற்காசுகள் கொட்டின. அதற்கு பிறகு அவனும் மனைவியும் குழந்தைகளும் நல்ல உணவு உண்டனர். விலையுயர்ந்த ஆடைகளை அணிந்தனர். மிகப்பெரிய வீடு ஒன்றை கட்டத் தொடங்கினார்கள். உழவன் சில நாட்களில் பெரும் செல்வந்தராக மாறிவிட்டான். இதை அறிந்த பண்ணையார் அவனிடம் வந்து அவர், டேய் முனியா, உனக்கு இங்கே எங்கிருந்து இவ்வளோ செல்வம் கிடைத்தது? உண்மையை சொல் என்று கேட்டார் பண்ணையார். அவனும் நடந்ததையெல்லாம் அப்படியே சொல்லிவிட்டான். தன் மாளிகைக்கு வந்தார் அவர். எப்படியாவது மேலும் செல்வம் செழிக்க வேண்டும் என்று நினைத்தார். வீட்டின் மேல் பகுதியில் குருவி கூடை ஒன்றை அவரே செய்தார். குருவிகள் அவரும் அதில் தங்கும் என்று எதிர்பார்த்தார். அவர் எண்ணம் ஈடேறியது. ஒரு குருவி வந்து அந்த கூட்டில் தங்கியது. நான்கு முட்டைகளை இட்டது. நான்கு குஞ்சுகளும் வெளியே வந்தன. பாம்பு வரவே இல்லை. பொறுமையை இழந்த அவர் ஒரு பெரிய கம்புடன் குருவி கூட்டை நெருங்கினார். மூன்று குஞ்சுகளை அடித்தே கொன்றார். ஒன்றன் கால் உடைத்து கீழே எறிந்தார். பிறகு கால் உடைந்த குருவியிடம் அன்பு காட்டுவது போல நடித்தார். வேலை தவறாமல் உணவு அளித்தாள். கால் சரியான அந்த குருவி கூட்டை விட்டு பறந்து போனது. மூன்று விதைகளுடன் குருவி மீண்டும் வரும், அரசனை விட செல்வன் ஆவேன் என்ற எண்ணத்தில் காத்திருந்தார் அவர். அவர் எதிர்பார்த்தபடியே கதவை தட்டியதும் குருவி அவரிடம் மூன்று விதைகளை தந்தது. ஒன்றை வீட்டின் பின்புறம் நடு, இரண்டாவது வீட்டின் முன்புறம் நடு, மூன்றாவதை கிணற்றோரம் நடு என்று சொல்லிவிட்டு பறந்து சென்றது. எண்ணம் நிறைவேறியது என்று மகிழ்ந்தார் அவர். மூன்று தானியங்களையும் நட்டார். மறுநாளே மூன்று பெரிய பூசணிக்காய்கள் இரு காய்த்திருந்தன. தோட்டத்தில் இருந்த பூசணிக்காயை வீட்டுக்கு கொண்டு வந்தார். அதை வெட்டினார். அதற்குள் இருந்து எண்ணற்ற பூச்சிகள் வெளியே வந்தன. அவர் வயலில் விளைந்திருந்த பயிர்களை எல்லாம் ஒன்று நொடிக்குள் தின்றுவிட்டன. வாயிலும் வயிற்றிலும் அடித்து கொண்டார் அவர். முன்புறத்தில் இருந்த இரண்டாவது பூசணிக்காயை வெட்டினார். அதற்குள் இருந்து தீ வெளிப்பட்டது. அது ஒரு அவரையும் அந்த மாளிகையையும் ஒரு நொடிக்கில் சாம்பலாக்கியது. கொடிய பண்ணையார் ஒழிந்தார் என்று ஊர் மக்கள் மகிழ்ந்தனர். மூன்றாவது பூசணிக்காயை உடைக்க யாருமே முன்வரவில்லை. அதற்குள் பாம்பு, தேனி என்று பூரான் என்று எண்ணற்றவை இருப்பதாக பேசிக்கொண்டார்கள். நாம் என்ன விதைக்கிறோமோ அதுதான் அறுவடையாக வரும் என்பது இந்த கதையின் மூலம் இப்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும். இது வேற லெவல் இன்ஃபர்மேஷனாக இருக்குது. இந்த கதையை பற்றின கருத்துக்களை மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.